கரீம்ஸ் பிரியாணி பேரடைஸ் அட்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் எனவே அன்பு சகோதரர்களே கடனில் சிக்கி தருக்கக்கூடிய நிறைய பேர் நிறைய வீடியோஸை பார்க்கும் பொழுது கமாண்ட்ஸிலே கேட்டார்கள் கடன் சம்மந்தமாக பிரத்தியமாக ஏதாவது துவா சொல்லித்தாங்கன்னு சொல்லி இந்த துவா புஹாரி முஸ்லீம் என்ற நூல் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவசியம் இதை நீங்கள் ஓதி வாருங்கள் தமிழிலும் அரபியிலும் நாங்கள் ஸ்க்ரீனும் தருகிறோம் அதே போன்று டிஸ்கிரிப்ஷனிலும் இந்த துவாவை பதிவு செய்கிறோம் அவசியம் இந்த துவாவை ஓதி வருங்கள் மறுபடியும் நான் சொல்லி தருகிறேன் அவ்வாஹுபிக்க மினல் மகுரமிசமி இது யாரெல்லாம் ஓதலாம் என்றால் கடலில் சிக்கி தவிக்க கூடியவர்களும் ஓதலாம் கடனில் பக்கம் இன்னும் போகவே இல்லை அவங்களும் அல்லாட்டை கேட்கணும் யார்லாம் எனக்கு கடன் வாங்குற மாதிரி உண்டான சூழலை கொடுக்காத அது சொந்தமோ வந்தமோ தெ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அக்கமோ பக்கமோ யாராகட்டும் முஸ்லீமோ சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோ யாராக இருந்தாலும் யாரிடத்திலும் கடனாடியாக நான் ஆகிவிடக்கூடாது அந்த மாதிரி சூழலை எனக்கு ஏற்படுத்து என்ற எண்ணத்திலும் இந்த துவாவி போதலாம் நீங்களும் நானும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் அதே மாதிரி தான் நம்மளில் பல பேருடைய ஆவல் கடனில்லாத வாழ்வு வேண்டும் என்றும் விருப்பப்படுவோம் ஏன்னா ரெண்டுமே பாரம் ரெண்டுமே சுமை ரெண்டுமே கஷ்டம் நோயோடு வாழுகிற வாழ்க்கையும் சிரமமானது அதே போல்தான் கடனோடு வாழுகிற வாழ்க்கையும் அது உள்ளபடியே சிரமத்திற்குரியது தான் ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டம் எப்படி ஆகிப்போச்சுன்னா கடனோடு தான் நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது ஒரு காலம் இருந்துச்சு நமக்கு ஒன்று தேவை ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும்னு விருப்பப்பட்டோம்னா அதற்குன்னு காசு சேர்ப்போம் அதுக்குன்னு உண்டானதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்தா மாதிரி சேர்த்து கடைசியில் அந்த பொருளை போய் வாங்குவோம் இன்றைக்கி அப்படிலாம் செய்ய தேவையில்லை தாராளமாக பல பேர் கடை விரித்து வச்சுருக்காங்க நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்கோ கொடுத்துக்குங்க மிச்சத்தை பேசாமல் இஎம்ஐயில் போடுங்க என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நாம் கடனோடு தான் வாழுகிறோம் அதுவும் எப்படியான கடன் வட்டியோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய கடன் தான் நம்மளே பலருடைய வாழ்வோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது நிறைய பேர் கடனில் சிக்கி தவிப்பதை பார்க்கிறோம் இல்லையா ரொம்ப பெரிய கடனில் மன உளைச்சல்ல கடுமையான ஒரு நெருக்கடியில இருக்கிறோம் அப்படின்ற சொல்றத பார்க்குறோம் சமீபத்துல கூட உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இரண்டு பெண் பிள்ளைகளை விஷம் கொடுத்து அந்த பெண்ணும் சேர்ந்து வசத்தை குடிச்சு மொத்த பேரும் தற்கொலை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஈரோடு என்ற ஊரை சேர்ந்த ஒரு பிள்ளைங்க மூணு பேரும் சேர்ந்து இறந்துடுறாங்க தற் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க என்ன காரணம்னா தன்னுடைய கணவனுக்கு இருந்த கடன் சுமை அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் இதனால் ஏற்பட்ட சச்சரவு சண்டை பிரச்சனை கடைசியில் வந்து தற்கொலையில் கொண்டு போய் உள்ளபடியே தற்கொலை எதற்கும் தீர்வே ஆகாது அது நமக்கு தெரியும் இஸ்லாமும் அதை வரவேற்கவே இல்லை தற்கொலையை ஆதரிப்பதற்கோ வரவேற்பதற்கோ இஸ்லாத்தில் துளியலமும் இடம் கிடையாது அதுல தெளிவா இருக்கிறோம் ஆனால் பாருங்கள் மனிதனை கடன் எந்த தூரத்தில் கொண்டு போய் தள்ளிவிடுகிறது என்று எனவே கடன் ரொம்ப ஆபத்தானது கடனிலிருந்து மீழ்வதற்கு கடனிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு வல்ல அல்லாஹ ஒவ்வொரு நாளும் நாம் துவா செய்ய வேண்டும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் நிறைய நபர்கள் தண்டலுக்கு வாங்கி தங்களுடைய மொத்த சுயத்தையும் இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம கண்கூட பார்க்க முடியுது அஞ்சு பத்துக்கு வாங்கிடுறாங்க ஏதோ கொஞ்சம் இந்த தேவை நிறைவேறுமே அவன்கிட்ட கொஞ்சம் காசை எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான உண்டான நெருக்கடியில் வாங்கி கடைசியில் மொத்தத்தையும் இழந்து நடு வீதியில் வந்து நிற்கக்கூடிய சூழலுக்கு பல குடும்பங்கள் தள்ளப்படுறத பார்க்குறோம் இல்லையா கந்து வெட்டிக்கு மாட்டி பல்வேறு நபர்கள் சிக்கி தவிப்பதை நம்மளால் பார்க்க முடியுது கேட்க முடியுது உணர முடியுது கண்கூடா பார்க்க முடியுது அன்பு சகோதரர்களே ஒரு விஷயத்தை மட்டும் நாம் நம்முடைய ஆள் மனதில் அழுத்தமாக பதிந்து கொள்ள வேண்டும் எந்த பெரிய சூழல் நெருக்கடி எந்த பெரிய கஷ்டம் எந்த பெரிய தேவை எனக்கு வந்தாலும் ஒரு காலம் நான் வட்டியின் வாசலுக்கு போகவே மாட்டேன் வட்டியின் மூலமாகத்தான் என்னுடைய தேவை நிறைவேறும் என்ற சூழல் எனக்கு ஏற்பட்டால் பரவாயில்லை அந்த தேவை நிறைவேறாமல் இருந்துட்டு போகட்டும் நான் அந்த வாசலுக்கு போக மாட்டேன் என்று வைராக்கியமாக இருந்தா அல்லாஹ் அந்த மாதிரியான சூழலை நமக்கு ஏற்படுத்தி தருவான் என்பதை மட்டும் நான் நம்முடைய ஆள் மனதில் விதைத்து கொள்ள வேண்டும் அன்பர்களே வட்டி நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரத்தை மொத்தத்தையும் அழிச்சிரும் நிர்மூலமாக்கிறோம் நம்ம நினைப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே கொடுக்குறோம் கொடுத்துட்டு போகிறது மாசம் மாசம் தானே கொடுக்குறோம் சேர்த்து நாலாயிரரூபான்ற இடத்துல ஒரு நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா கொடுக்குறது என்ன பெருசாக வந்துடு போகுது அப்படின்னு நினைக்கலாம் ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரையாக ஏறுற மாதிரி ஏறி நம்முடைய மொத்த பொருளாதாரத்தை மட்டுமல்ல நம்முடைய நிம்மதியையே சீர்குலைத்து விடும் என்ப எனவே அன்பர்களே நாம் அதிலிருந்து தவறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் முதலிலே கடனை வாங்குகிற பொழுது யோசிக்கணும் நம்ம இதை திருப்பி எவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க முடியும் எவ்வளோ சீக்கிரத்தை இதை அடைக்கலாம் கொடுத்த வாக்குறுதியை நம்ம சரியான முறையில் நிறைவேற்றிடணும் அவங்களுக்கு இந்த நேரத்தில் கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டா அந்த நேரத்தில் எப்படியாவது கொடுத்துறணும் அதற்குண்டான சூழலை உருவாக்கணுன்ற எண்ணத்தில் நம்ம வாங்கணும் எனவே தான் பெருமானா சடல் சொன்னாங்க யார் கடனை வாங்கும் பொழுது மிக சீக்கிரமாக கொடுத்து விட வேண்டும் இறை அருளால் என்ற எண்ணத்தில் வாங்குகிறாரோ அல்லாஹ் அவருக்கு திரும்பி கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்துவான் சீக்கிரமாக ஏற்படுத்துவான் ஆனால் வாங்கும் பொழுது ரெண்டு விதமான எண்ணம் கொடுத்தா கொடுப்போம் இல்லைன்னா தள்ளி விட்றலாம் பார்ப்போம் நாலு மாதம் கழிச்சு பார்க்கலாம் கடன் வாங்கும் வரை நம்மிடத்தில் சிலர் நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கையும் வாங்கியதற்கு பிறகு அவர்கள் பேசுகிற பேச்சும் நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கையும் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கின்றது நம்ம உலகத்தில் நம்ம பார்க்க முடியுது இல்லையா அப்போ இதெல்லாம் எதற்கு ஏற்படுது வாங்கும் பொழுதே நாம் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாங்கினால் அதுதான் அதற்குரிய ஏற்பாட்டை செய்வான் வாங்கும் பொழுதே அந்த எண்ணத்தில் குளறுபடி ஏற்பட்டு போனால் அந்த ஏற்பாடு அப்படியே கைக்கு பல காசுகள் வந்து போனாலும் கூட கொடுக்கறதுக்கு நான் சூழலாக அல்ல தரமாட்டான் எனவே அன்பர்களே இதை நாம் முதலில் கவனத்தில் வைக்க வேண்டும் வாங்கிவிட்டால் நாம் தான் பொறுப்பு அந்த கடனை கொடுக்கும் வரை கடனோடு ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு பெருமானா சல்லாசனம் பாதுகாப்பு தேர்ந்தாங்க என்பது ஒரு செய்தி அந்த கடனோடு ஒருவர் மரணித்து விட்டால் அந்த கடனை அடைப்பதற்கு ஆள் இல்லை என்றால் பொறுப்பாளர்கள் இல்லை என்றால் நான் தொலை வைக்க மாட்டேன் என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள் பெருமானா சல்லாசலம் காரணம் அந்த கடனின் தூரம் அந்த கடனினுடைய அந்த வேதனை பாரதூரமானது என்பதை ரசூடுல்லாய் சல்லாசிவம் உணர்த்தி காட்டிருக்காங்க வீர மரணம் அடையக்கூடிய நபருக்கு எல்லா பாவத்தையும் அல்ல மன்னிப்பான் ஆனால் கடனை தவிரே என்று பெருமானார் சொன்ன வார்த்தையிலிருந்து அதனுடைய கனம் எவ்வளோ அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது எனவே அன்பர்களே இந்த காணொலியில் நான் உங்களுக்கு முதலில் சொல்லக்கூடியது வாங்கும் பொழுது எவ்வளவு சீக்கிரம் திருப்பி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவேன் என்ற வைராக்கியத்தோடு செயல்படுங்கள் உங்கள் தேவைகள் எல்லாம் அடுத்த பட்சத்து அடுத்த கட்டத்தில் வைத்துவிட்டு கடனை கொடுக்கறதுக்கு என்ன முதல்ல முடியுமோ அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து மற்ற தேவைகளை பார்க்கலாம் இதன் இந்த காணொலியின் இன்னொரு பாகம் கடனில் சிக்கி தவிக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவிடத்தில் எப்படியான முறையீடலை எப்படியான துவாக்களை செய்து அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதை குறித்து உண்டான செய்தியை பேசுகிறது புகாரி முஸ்லீம்லே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது சையிதத்துனா ஆயிஷா சித்திகா ரதி அல்லாஹுத்லானஹா உம்முல் மு மினின் மூமின்களின் அன்னையர் அசரத் ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க ரசூல்ல்லா சல்லாஸ்லாம் ஒவ்வொரு நாளும் தொழுகையில் இந்த துவா ஓதுவாங்க நம்ம இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும் கடனில் சிக்கி இருக்கக்கூடிய சகோதரர்கள் கண்டிப்பாக இதை மனனம் செய்யுங்கள் அல்லாஹும இன்னி உன்னிடத்தில் நான் கடனை விட்டும் பாவங்கள் செய்வதை விட்டும் காவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல் சல்லா இந்த துவாவை ஓதுவாங்க ஒவ்வொரு துறையிலும் ஓதுவாங்க ஆயிஷாமா அம்மா சொன்னாங்க யார் ரசூல் மற்ற தேவைகளை விட்டு நீங்க பாதுகாப்பு தரத விட இந்த கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்பவுமே நீங்க அதிகமா நீங்க அல்லாட்ட காவல் தேடுகிறீங்களே என்ன காரணம் இந்த கடன் விஷயமா ரொம்ப அல்லாட்டை நீங்கள் வந்து இஸ்தி அதாச்சிங்களே பாவம் பண்ணி தருறிங்களே அதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு கா பாதுகாக்கணும்னு அல்லாட்ட வேண்டிங்களே என்ன காரியம்னு கேட்டாங்க அப்போ சல்லாசன் சொன்னாங்க ஆமா ஏன் அதிகமாக இருந்து பாதுகாப்பு தர தெரியுமா எப்போ ஒரு மனுஷன் கடன் பட்டுறானோ அந்த சொமை அதிகரித்து போகுதோ அவன் பேசினால் பல சந்தர்ப்பங்களில் போய் பேசக்கூடிய சூழல் ஏற்படும் அவன் கொடுத்த வாக்குக்கு மாறு செய்யக்கூடிய சூழலிலே கொண்டு கடன் அவனை சில சந்தர்ப்பங்களில் தள்ளிவிடும் ரெண்டு பாவம் நடந்துடும் பெரிய பொய் காரனாக மாறிவிடுவான் பெரிய மோசடிக்காரனாக கொடுத்த வாக்கை மீறக்கூடியவனாக கொடுத்த வாக்கை காற்றில் பறக்க வைக்கக்கூடிய சூழலிலே அவன் மாறி போய்விடுவான் இந்த ரெண்டு பாவமும் இந்த கடனால் ஏற்பட்டு போகும் எனவே தான் நான் அல்லாஹ் விடத்திலே இந்த துவாவை அதிகமாக கேட்கிறேன் என்று அதரத் பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் சொன்ன செய்தியை அன்னை ஆயிஷா அதிக அல்லாகுத்து நான் அறிவிக்கிறாங்க எனவே அன்பு சகோதரர்களே கடனில் சிக்கி தர்க்கக்கூடிய நிறைய பேர் நிறைய வீடியோஸை பார்க்கும் பொழுது கமெண்ட்ஸிலே கேட்டார்கள் கடன் சம்பந்தமா பிரத்தியமாக ஏதாவது துவா சொல்லித்தாங்கன்னு சொல்லி இந்த துவா புகாரி முஸ்லீம் என்ற நூல் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவசியம் இதை நீங்கள் ஓதி வாருங்கள் தமிழிலும் அரபியிலும் நாங்கள் ஸ்கிரீனிலும் தருகிறோம் அதே போன்று டிஸ்கிரிப்ஷனிலும் இந்த துவாவை பதிவு செய்கிறோம் அவசியம் இந்த துவாவை ஓதி வருங்கள் மறுபடியும் நான் சொல்லி தருகிறேன் அவ்வாஹு இன்னி அழுதுபிக்க மினல் மகுரமி இது யாரெல்லாம் ஓதலாம் என்றால் கடனில் சிக்கி தவிக்க கூடியவர்களும் ஓதலாம் கடனில் பக்கம் இன்னும் போகவே இல்லை அவங்களும் அல்லாட்டை கேட்கணும் யாரெல்லாம் எனக்கு கடன் வாங்குற மாதிரி உண்டான சூழலை கொடுக்காத அது சொந்தமோ வந்தமோ தெ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அக்கமோ பக்கமோ யாராகட்டும் முஸ்லிமோ சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோ யாராக இருந்தாலும் யாரிடத்திலும் கடனாடியாக நான் ஆகிவிடக்கூடாது கூடாது அந்த மாதிரி சூழலை எனக்கு ஏற்படுத்து என்ற எண்ணத்திலும் இந்த துவாவை ஓதலாம் கடனில் சிக்கி கூடி சிக்கி தவிக்கக்கூடிய அந்த மக்களும் இந்த துவாவை ஓதும் பட்சத்திலே வல்ல அல்லாஹ் நிச்சயமாக அதிலிருந்து மிகச்சிறந்த விடுவு விடுவு காலத்தை மிகச்சிறந்த வழியை அவர்களுக்கு தீர்வை தருவான் என்று நம்புவோம் வல்ல அல்லா தோஃபிக் செய்வானாக ஆமி